வந்து
தமிழ் தேசிய தலைவரை போல அவர் ஒரு தலைவராக எங்கள் நாட்டுக்கு வந்திருக்கின்றார்.
இங்கே தான் மக்களை பாருங்க வந்து அதாவது இந்த மீட்டிங் வந்து நடக்க போகுது பாருங்க. இந்த இடம் சரியா, நாங்கள் இதால் போய் தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை கொட்டடின்னு சொல்கிறோம் சரியா. அந்த ஊரை வந்து பாருங்க வந்து என்ன மாதிரி வந்து நிறைய அதாவது எங்கள்ட ஜனாதிபதி இந்த போட்டெல்லாம் போட்டு பாருங்க வந்து என்ன மாதிரி வந்து காட்சிப்படுத்திக்கணும்னு சொல்லி அனுராவோடு வாழ்வோம்னு சொல்லி நாங்கள் கத்தினோம். <laughs> நாடு அனுராவோடு சொல்லி பாருங்க வந்து இதில் ஒரு சின்ன ஒரு பேனர் மாதிரி நடிச்சு இதில் காட்சிப்படுத்திக்கணும். இன்னும் வந்து நிறைய பேர்ல மக்களை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரி நம்ம வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதாவது கடற்தொழிலாளர்கள் சரியா. அதெல்லாம் இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணும். பாருங்க அவ்வளோ கூட்டமாக பாருங்க, எல்லாரும் நிற்கிறோம்னு சொல்லி சரியான ரோடு அப்படியும் இருக்கும். நான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. அங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா அதாவது பாதுகாப்பு போலீஸ் உத்தியோகத்தர் மேலே அங்கால வேறங்க நிற்கணும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆள் கிட்ட போயிட்டு காட்டுறேன் சரியா. பாருங்க ஏற்பாடை வந்து பாருங்க இவ்வளவு பிரம்மாண்டமாக செய்தெல்லாம் வச்சுக்கணுமெண்டு பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடற்தொழில் செய்கிறாக்கெல்லாம் இந்த இடத்துல கூட வசிக்கணும். அவை சம்மந்தப்பட்ட ஆக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க வந்து எல்லாரும் இருக்கணும் சரியா. இதில் பாருங்க அதாவது ஒவ்வொரு ஒரு ஊரில் இருந்து பார்த்தீங்கன்னா அதாவது குறிப்பாக வந்து எங்கள்ட வடமராட்சி பிரசில் உள்ள மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த தொழில் செய்கிறாங்க எல்லாரும் வந்து இந்த இடத்துல நிற்கணும். அதாவது ஒவ்வொரு ஒரு ஊர்க்காரர் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கால கொஞ்சம் பேர் இருக்கணும், அதே மாதிரி அங்கால கொஞ்சம் பேர் இருக்கணும், அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஆக்கெல்லாம் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கிறதால எல்லாரும் ஒன்றா சேர்ந்த அப்புறம் தான் இந்த மீட்டிங் வந்து இப்போ ஆரம்பிக்க போகுது. என்ன மாதிரி வந்து இந்த விஷயம் நடக்குன்னு நாங்கள் பார்ப்போம் சரியா. உண்மையிலேயே மக்களை பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு சிங்கள மகனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இவ்வளவான ஒரு முன்னுரிமை வந்து நடக்குதுன்றால் எவ்வளோ ஒரு வரவேற்பு உள்ள விஷயம் வந்து பாருங்க வந்து இப்படி எங்கேயுமே நடக்காது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி விஷயம் வந்து இப்போ நடக்குது சரியா. பாருங்க என்ன மாதிரி ஏற்பாடெல்லாம் பாருங்க செய்தெல்லாம் வச்சுக்கணும் சரியா. ஓ உண்மையில பார்க்க இன்னொரு அழகா இருக்கு என்ன இப்படி ஒரு எங்கட நாட்டு தலைவரை வந்து வர வைக்கணும்னு சொல்லிக்கல அவ்வளோ விஷயம் உண்டு. சரி நாங்கள் இப்போ கீழே போய் பார்ப்போம் சரியா. நாங்கள் இப்போ கீழே போனோம்னால் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அது என்ன மாதிரியான விஷயங்கள்னு நாங்கள் இப்போ போய் பார்ப்போம். எப்படி வந்து இந்த ஏற்பாடெல்லாம் செய்தெல்லாம் வச்சுக்கணும்னு கிட்ட போய் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வேண்டாம் எப்படி இருக்குன்னு பாருங்க உண்மையா. நான் உங்களுக்கு மேடை கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு விட காட்டுறேன் சரியா.
ஜனாதிபதியை பார்த்தீங்கன்னா கௌரவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ பெரிய ஏற்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்பாடெல்லாம் செஞ்சு இந்த இடத்துல பாருங்க வந்து கடல் எல்லை பாதுகாப்பு, வறுமை இல்லாத நாடு, செழிப்பு மிக்க நாடுன்னு சொல்லி பாருங்க வந்து ஊழல் இல்லாத ஊழல்களை அற்ற நாடுன்னு சொல்லி இதில் பாருங்க வந்து காட்சிப்படுத்திக்கணும். உங்களை பார்க்க தெரியும் வீடியோ வந்து. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நடக்க போகுது. என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? இங்கெல்லாம் பாருங்க,
இதமாய் துடிப்பதை மடுத்திடவே ஒருவர் வருகிறார்.
இங்கெல்லாம் பாருங்க,
வடக்கிலும் தெற்கிலும் திசையெங்கிலும் உள்ளங்கள் பொருந்திடும் இவர் ஒருவரே.
நாளைய விடியல் அனுரா.
இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும்.
உண்மையிலேயே மக்கள் இதெல்லாம் பார்க்க அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கேன்னா, தமது நாட்டின் ஜனாதிபதியாக பதவி ஏற்றுள்ள கௌரவ அனுரகுமார திசாநாயக்க என்று சொல்லி பாருங்க, எவ்வளவு பேனர் அடிச்சு நம்ம வச்சுக்கிட்டோம். இங்கெல்லாம் பாருங்க மக்களை வந்து என்ன மாதிரி பாருங்க, உண்மையாக ஏற்பாடெல்லாம் செய்யலாம் வச்சுக்கிற வேண்டாம். பாருங்க எவ்வளவு கடத்தொழில் செய்கிறார்கள் பாருங்க. இந்த இடத்துல பாருங்க எல்லாம் வந்து நிற்கிற வேண்டாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்ல இருந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்திருக்கிறோம். அதாவது ஆனால் நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்?
நாங்கன்னா வெள்ளெடுத்துறேன்.
வல்வெட்டித்துறை. ஆதிகோடி, right, okay. Valvettithurai, Adikoodi, okay, right right right. ஒவ்வொரு கடத்தொழில் செய்கிற சங்கமாக எல்லாரும் பார்த்தீங்கன்னா பாருங்க வந்து இப்போ ஆரம்பிக்க போயிடலாம். அதாவது மீட்டிங் வந்து இப்போ ஆரம்பிக்க ரெடி. இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா உள்ளே போயினோம்.
அனைத்து மக்களும் முன்பதாக வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதோடு கூட சங்க தலைவர்கள், செயலாளர்கள், உறுப்பினர்கள் அனைவரும் இந்த மேடைக்கு வந்து கதிரையில் அமருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாரும் பாருங்க வந்து இப்போ கீழே வந்து எல்லாரும் இருக்கிறோமா, நிறைய பேர் கிழக்கூர் அந்த சைடில் இருந்து வந்திருக்கிறோம். இதில் மக்களை பாருங்க வந்து அதாவது இங்கே வந்துக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு தாகத்தை திக்கிற விதமாக பார்த்தீங்கன்னா தேநீர் குடிக்கிறோம் பாருங்க. அதாவது பால் தேநீர் நாங்களும் இப்போ போய் குடிச்சு பார்ப்போம் சரியா? எங்களையும் மிரட்டான் குடிக்க குடிப்போமா பாருங்க. என்ன மாதிரி வந்து கவனிப்பெல்லாம் சும்மா எவ்வளோ விதமாக இருக்குன்னு சொல்லி. கண்டிப்பாக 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 குடிப்போமா? அண்ணா பாருங்க எல்லாருக்கும் பாருங்க வந்து சரியாக கவனிக்கணும். நன்றியா, நாங்களும் சேர்ந்து குடிப்போம். அதான் ஊர் மாதிரி பார்த்தீங்கன்னா வரியணும். இப்போ அது எந்தவித பாகுபாடும் இல்லாமல் பாருங்க வந்து ஒற்றுமை வந்து செயல்படணும்னு சொல்லி தெரியணும். அதாவது அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் நிறைய பேர் நிற்கணும் பாருங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தை பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போயிடும் சரியா?
யாழ் மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான திரு ராமலிங்கம் சந்திரசேகரம் அவர்களால் இந்த முன்னதால் கட்டியிருக்கும் கொடியானது வெள்ளை வெள்ளை சீலையால் ஆக்கப்பட்டுள்ளது. வந்திருக்கிறார்கள், யோசிச்சிருப்பீங்கள் என்னத்துக்காக இது வெள்ளை சீலையில கட்டிக்கிறார்கள், என்ன பிரச்சனை, என்ன விஷயம்ன்றதுக்கு இதுக்கான நோக்கமும் இதுக்கான அதிகபூர்வமான செயற்பாடுன்னு சொல்கிறேன். எப்படி என்றா, இது வந்து இன விடுதலைக்காக என்று போராடிய போராளிகளினுடைய ஒரு நினைவேந்தலாக பார்க்கக்கூடியமானால் அது நினைவேந்தலாக பார்க்க முடியும். வெள்ளை தூய்மை உள்ள மனக்கரை இல்லாத மனிதர்களால் உருவாக்க வேண்டும் என்ற நாட்டை கட்டுப்பாடாக வைத்திருக்க வேண்டும் என்றபடினால் அதை நீங்கள் அப்படி பார்க்க முடியும். உண்மையுள்ள தேசப்பற்று எதிலேயுமே வெள்ளை என்பது ஒரு தூய்மையை கருதுகிறது. எல்லா நிறத்தையும் ஏற்றுக்கொள்ள ஒரு வாய்ப்பான கலராக இருக்கிறது. அதனாலே இந்த கொடியை ஏற்றி வைத்து எங்களுக்கான துவக்கத்தை நீங்கள் தர வேண்டும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் யாழ் மாவட்ட அமைப்பாளருமான சந்திரசேகரம் அவர்களை வரவேற்கிறோம்.
அனைவரும் எழுந்து நில்லுங்கள். உணர்வு ரீதியாக இதை ஏற்றுக்கொண்டு இந்த கொடியை ஏற்றி வைப்பார்.
இப்போ மக்களை பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கொடி ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்ற போயிடும். சரியா? அதாவது நாட்டினுடைய சமாதானத்தை பார்த்தீங்கன்னா ஒன்றிணைச்சி பாருங்கள் வந்து ஒரு கொடி ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்ற போயிடும். எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் கொள்ளாமல் இனம் மத வேறுபாடு இன்றி அனைத்து பேரும் ஒன்றாக சேர்க்கணும்னு சொல்லி பாருங்கள் ஒரு கொடி ஒன்று ஏற்றணுமே.
எங்களுடைய துக்க நாட்கள் போனது, துயர நாட்கள் போனது. இனிமேல் தமிழர்களுக்கு ஒரு அமைப்பான நாடை பெற்றுத்தந்த ஜனாதிபதிகள் மெயினாக நாங்கள் அவரை முன்முகமாக வைத்து இந்த கொடியை ஏற்றுகிறார். அதை எல்லோரும் மனதில் கொண்டு, இறந்த போராளிகளை மனதில் கொண்டு நீங்கள் யாவரும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வடமாகாண மீனவர் சங்கங்களாக ஒன்றிணைந்து நடாத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஊடகவியலாளர் சந்திப்பானது தற்போது எமது நாட்டின் ஜனாதிபதியாக நாட்டு மக்களால் தெரிவு செய்து பல நல்ல விடயங்களை நாட்டு மக்களின் முன்னேற்றத்தை நோக்கி எடுத்துச் செல்கின்ற நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அதி கௌரவ அனுரகுமார திசாநாயக அவர்களுக்கும் அவருடன் இணைந்து செயற்படுகின்ற அனைத்து அரசியல் பிரபுக்களுக்கும் வாழ்த்து தெரிவிக்கும் வண்ணமாக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் அனைவரும்.
இப்போ மக்களை பாருங்க வந்து கிறிஸ்தவ பாதிரியார் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பேச்சு ஒன்று நடத்த போகிறார். சரியா? சின்ன ஒரு உரை உண்டு.
ஒருபோதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா, ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
ஒரு தாயை போல தேற்றுகின்ற நம்முடைய ஆண்டவரின் ஆசியும் சமாதானமும் எல்லோருக்கும் கிடைக்கும்படியாகவும், விசேஷமாக இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுர திசநாயக் அவர்கள் இங்கு வருகிற பொழுதெல்லாம் நானும் எங்களுடைய குருக்கள் ஐயாவும் எங்களுடைய அசீஸ் மௌலவி, ஃபைசார் மௌலவி அவர்கள் வருகிற பொழுதெல்லாம் நாங்கள் சென்று அங்கே ஆசீர்வதிப்பது உண்டு. ஆகவே அந்த நேரத்திலே நாங்கள் அவர்கள் வருகின்ற ஒவ்வொரு கூட்டத்திலும் நாங்கள் சர்வ மத தலைவர்களாக இருந்து அவரை ஆசீர்வதித்தோம். நாங்கள் மனதார நாங்கள் அவர்களை ஆசீர்வதித்தோம். இன்றைக்கு இலங்கை தாய் நாட்டுக்கு அவரை ஆண்டவர் ஜனாதிபதியாக எங்களுக்கு அவரை கொடுத்திருக்கின்றார். ஆகவே எமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஜனாதிபதியாக அனுர திசநாயக் அவர்கள் எங்களோடு மக்களோடு மக்களாக இருந்து ஒரு நல்லொரு தலைவனாக செயலாற்றுவதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். ஆகவே இந்த நேரத்திலே அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் எங்களுடைய நாட்டின் தமிழ் என்று நாங்கள் சொல்லக்கூடிய தமிழ் தேசிய தலைவர் அவருடைய கொள்கையோடும் அவர்களுடைய திட்டங்களை உள்படுத்திய தமிழ் தேசிய தலைவரை போல அவர் ஒரு தலைவராக எங்கள் நாட்டுக்கு வந்திருக்கின்றார். ஆகவே அவருடைய எளிமையான வாழ்க்கை, அவர் பேசுகின்ற திறந்த மனதோடு பேசுகின்ற வார்த்தைகள், அவருடைய வாழ்க்கை, அவரிடம் இருக்கின்ற சொத்துக்கள், அவருடைய தாயாரை குறித்தும் தான் பிறந்த நாட்டை குறித்தும் வளர்ந்த வளர்ப்பு குறித்தும் உங்களுக்கு சொல்லியிருந்தார். ஆகவே அப்பொழுது அவர் சொல்லுகிற பொழுது அவருடைய அம்மா எழுத முடியாது, தகப்பனார் ஒரு அரச ஒரு உத்தியோகத்தர், தனக்கும் மனைவிக்கும் இருக்கிறது ஒரு வீடு, 8 பவுன் நகை இருக்கிறதை அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு நாங்கள் அந்த உண்மையாக இருக்கின்ற ஒரு தலைவரை போல ஒரு ஜனாதிபதியை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு எளிமையாக பணிவோடு எல்லாரையும் நேசிக்கின்ற சமத்துவத்தை கொண்டிருக்கின்ற நாட்டை சுபீட்சமாக இங்கு வாழுகின்ற 4 இன மக்களையும் ஒன்றாக சேர்த்து எல்லோரும் சமாதானத்தோடு வாழ வேண்டும். எல்லா மக்களுக்கும் சம நீதி கிடைக்க வேண்டும். லஞ்சம் ஊழலற்றாக அற்ற நாடாக இது மாற வேண்டும். ஆகவே இந்த நாட்டுக்காக ஒரு தலைவரை எங்களுக்கு கடவுள் தந்திருக்கின்றார். எத்தனை பேர் அதை விரும்புகின்றீர்கள்? நிச்சயமாக ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் நம்முடைய ஆண்டவர் என்று நாங்கள் வாசிக்கின்றோம், அதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆகவே இந்த நாட்டுக்கு அவர்தான் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பது ஆண்டவரின் விருப்பம். ஆகவே எங்களுக்கு கிடைத்த ஜனாதிபதிக்காக நாங்கள் எல்லோரும் மன்றாட வேண்டும். அவரோடு நாங்கள் தோளோடு நாங்கள் தோள் கொடுக்க வேண்டும். இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவரோடு இருக்கின்ற அத்தனை பேருக்கும் நாங்கள் வாக்களிக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், நாட்டின் ஜனாதிபதிக்காக, எங்களுடைய நாட்டின் தலைவருக்காகத்தான் நாங்கள் அதை, எமது நாட்டின் உரிமையைத்தான் நாங்கள் அங்கே வாக்களிக்கப் போகின்றோம். ஆகவே அந்த விதத்திலே நாங்கள் யார் என்பது எங்களுக்கு முக்கியம் அல்ல, அந்த மனிதன் என்பதை பற்றி எங்களுக்கு முக்கியமல்ல. எங்களுடைய நாடு, நாட்டுடைய ஜனாதிபதிக்காக, எதிர்காலத்துக்காக நீங்க பின்பாக போடப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு விடயத்தையும், எங்களுடைய கடல் எல்லை பாதுகாப்பு, வறுமை இல்லாத நாடு, செழிப்பு மிக்க நாடு, ஊழலற்ற நாடு, பொருளாதார உயர்வு, போதை அற்ற இளைஞர் உள்ள நாடு, இவ்வளவுத்தையும் தரக்கூடிய தலைவர் அனுராதான். ஆகவே அவருக்கான உரிமைகளை நாங்கள் கொடுப்பதற்காக இந்த இடத்தில் எங்களையும் அழைத்த எங்களுடைய அருள் கலாநிதி கோபால ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி எங்கள் அழைத்த மீனவர் சங்க தலைவர்களுக்கும் மற்றும் இங்கிருக்கின்ற எல்லா தலைவர்களுக்கும் வந்திருக்கின்ற மக்கள் அனைவருக்கும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இஸ்லாமிய சகோதரருடைய இறைவணக்கம் ஆசி உரையும் இடம்பெறும்.
بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் உதவியால் இங்கே அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்றைய நிகழ்வு எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அனுரா அவருடைய எங்களுக்கு ஒரு பெருங்கொண்ட ஜனாதிபதி வந்திருக்கிறார். அவருடைய நிகழ்வுகள், சட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு அமைந்தவர்களாக இருக்கின்றது. என்று சொன்னால் இந்த நாட்டிலே ஒரு சுபிட்சமான வாழ்க்கை வாழ வேண்டும், நல்லொரு வாழ்க்கை வாழ வேண்டும், மக்களெல்லாம் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் இந்த அனுரா அவர்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதன் காரணமாக நாங்களும் அவர்களுக்காக வேண்டி ஒற்றுமையாக இன மத பேதமின்றி அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இருந்து அவர்களுக்காக வேண்டி நாங்கள் சேவை செய்தால் இந்த வாழ்க்கையிலே உலகத்திலே நடக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் தீய பழக்க வழக்கங்களும் போய்விடும் என்பதை இந்த இடத்திலே நான் சுட்டி காட்டுகின்றேன். ஏன் சொன்னால் மனிதனை நல்லொரு மனிதனாக ஆக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அவருடைய எண்ணங்களும் நல்ல ஒரு சந்தர்ப்பமும் அவர்கள் கிடைத்துள்ளன. நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும், இந்த மக்களுடைய எப்படி வாழ வேண்டும், இதற்கு முன்பதாக எப்படி வாழ்ந்தோம், எப்படி எங்களை வாழ்ந்தோம், எப்படி நாங்கள் வாழப்போகின்றோம் என்பதை இனிமேல் தான் மக்கள் உணரப்போகின்றார்கள், இனிமேல் தான் அவர்கள் உணர்ந்து நடக்கப் போகின்றார்கள் என்பதை இந்த இடத்திலே நான் சுட்டி காட்டுகின்றேன். ஏன் சொன்னால் மனிதனுக்கு இறைவன் ஆறறிவை கொடுத்திருக்கின்றான். இந்த ஆறறிவும் நாங்கள் ஐந்தறிவு பல மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் இறைவன் கொடுத்தது போன்று மனிதனுக்கு ஒரு அறிவினைத்தான் கூட கொடுத்திருக்கின்றானே, அந்த அறிவை கொண்டுதான் நாங்கள் செயல்படுத்த வேண்டும். எங்களுடைய குடும்பங்கள், தாய் தகப்பன் பிள்ளைகள் அனைத்து குடும்பங்களுக்கும் நாங்கள் ஒரு தாய் தகப்பன் பிள்ளைகளை கவனிக்க வேண்டும். பிள்ளைகள் தாய் தகப்பனோடு நல்ல முறையாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த அனுரா அவர்கள் ஜனாதிபதி அவர்களுடைய நோக்கமும் நல்ல ஒரு வாழ்வும் இருக்கின்றது. எனவே எல்லா வல்ல இறைவன் இந்த வேலையை எங்களுக்கு அனைவருக்கும் செய்வதற்கும் துணை செய்வதற்கும் இறைவன் அருள் பாலிப்பானாக வேண்டி இந்த சிற்றையை முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம், வசலாம்.